கண்ணன் கூறுவது மிக முக்கியமானது. உயிரானது பிறப்பதும் இல்லை, இறப்பதும் இல்லை, இல்லாமலிருந்து புதிதாக உண்டாவதும் இல்லை, உண்டாகி பிறகு இல்லாமல் போவதும் இல்லை. பிறப்பற்ற அந்த பொருள் மரணம் அடைவதில்லை, கொல்லப்படுவதும் உடலே அதுவல்ல. நைந்து போன ஆடைகளை தள்ளிவிட்டு புது உடைகளை அணிவது போல் உடலை களைந்து விடுகிறது உயிர், களைத்து விட்டு புது உடலை பூணுகிறது. இது ஆத்மா பற்றி கண்ணன் அர்ஜுனனுக்கு கூறியவை.
ஆழமான கட்டுரை, துவைக்க முடியல.
ஆமா, இல்ல இது சிறு நூலாக இல்லை, முடிவுரையா சொல்லிடுறேன். ஆரிய திராவிடர் இன வரலாற்றை தெளிவாக அறிந்தவர்கள் எவரும் எல்லாம் அவன் செயல், எல்லாம் முன்கூட்டியே தீர்மானிக்கப்பட்டு விட்டது, எல்லாம் விதி, நம்மால் எதுவும் செய்ய முடியாது என்ற கூறப்படும் கருத்துக்களை ஏற்க மாட்டார்கள். இவையாவும் ஆரிய சனாதனிகளால் திராவிடர்களிடையே பரப்பப்பட்ட சதியும் சூழ்ச்சியும் நிறைந்த கருத்துக்களாகும். இதை 2000 ஆண்டுகளுக்கு முன்பே ஆத்மாவை எதிர்த்த அனாத்மாவாதியான புத்தரும் இன்று பெரியாரும் ஈவேராவும் அண்ணாவும் கலைஞரும் திராவிட இயக்கத்தின் மூலம் அந்த நாசகார கருத்துக்களுக்கு சாகுமணி அடித்துள்ளனர் என்பது தமிழகத்தில் ஏற்பட்டுள்ள சமுதாய புரட்சி எடுத்துக்காட்டும் சான்றாகும். மேலும் Tamil சமுதாய விடுதலைக்கு மாவோ கூறியதை போல் இத்திராவிட மும்மூர்த்திகள் சிந்தனை புரட்சி ஏற்படுத்திய மாபெரும் சாதனை ஏற்படுத்தியது சாதனையாகும். புதிய வரலாற்றை படைத்துள்ளனர். ஆரிய சனாதனிகள் திராவிட இனத்தின் மீதுள்ள தமது ஆளுமையை நிலைநிறுத்திக் கொள்ள பரப்பப்பட்ட தத்துவம் தான் ஆத்ம கோட்பாடாகும். புத்தர் வழியில் அசோகர் கல்வெட்டு இருப்பதை நேரு குறிப்பிடுவது சாத்தியற்ற சமுதாயத்திற்கு மிக முக்கியமாகும். எல்லா சாதி பிரிவினரும் ஏதோ ஒரு வகையில் வணக்கத்திற்கு உரியவர்களாகும். இவ்வாறு பிறரை மதித்து நடப்பவருடைய சமூக பிரிவு மேலே உயர்வதோடு அல்லாமல் அதே சமயத்தில் பிற சமூக பிரிவை சார்ந்த மக்களும் சேவை செய்கிறார்கள் என்பதே அசோகர் கல்வெட்டிலுள்ள தொடர்பு பொருளாகும். இறுதியாக dr.kalaingar மு. கருணாநிதி அவர்கள் பூம்புகார் என்ற திரைப்படத்தில் எழுதிய திரைப்படலை இங்கு குறிப்பிடுவது சால பொருத்தமுடையதாகும். பொய்நெல்லை குத்தியே பொங்க நினைத்தவன் கை நெல்லை விட்டானம்மா. இப்பிறவியில் தமிழர்கள் பொய் நெல்லான முற்பிறவி பிற்பிறவி என்ற கற்பனையான குருட்டு மத போதனைகளில் நம்பி இப்பிறவியில் பெற்றுள்ள கை நெல்லான உண்மையான வாழ்க்கையை பறிகொடுத்து துன்பத்தில் வாழ்கின்ற தமிழரின் கையறு நிலையைத்தான் இப்பாடல் அறிவுறுத்துகிறது. குருட்டுத்தனமான நம்பிக்கை வைத்து வாழ்க்கை இன்பத்தை இழந்து துயரத்தில் சிக்கி சீரழியாமல் பகுத்தறிவை பயன்படுத்தி அடிமையாக வாழாமல் சமத்துவம், சுதந்திரம், சகோதரத்துவம் போன்றவற்றை அடைய வேண்டியது என்பது வாழ்க்கையின் குறிக்கோளாகும் என்பதை இக்கட்டுரை வலியுறுத்துகிறது.
எந்த முன்னுரையும் நான் தரப்போவது இல்லை, அது தேவையற்றது நினைக்கின்றேன். இப்ப இந்திய தத்துவ மரபு என்று இங்கே கூறப்பட்டது. இந்திய தத்துவ மரபு என்று கூறப்படுகின்ற பொழுது இந்தியாவிலும் அயல் நாடுகளிலும் மேலை நாடுகள் குறிப்பாக எத்தகைய கருத்து தூவப்பட்டிருக்கிறது என்றால், இந்திய தத்துவத்தின் மூலம் வேதம், வேதத்தை விளக்குகின்ற தத்துவங்கள் தான் சத்தரிசனங்கள் என்று கூறப்படுகின்ற அறுவகை தரிசனங்கள் என்ற ஒரு கருத்து தூவப்பட்டிருக்கிறது. இந்த வைதிக கருத்திற்கு மாறான கருத்துக்களை சங்கரது அதிகாரப்பூர்வமான தத்துவங்களில் சேர்க்காமல் வைதிக கருத்துக்களை எதிர்க்கின்ற கருத்துக்களையும் புறந்தள்ளிவிட்டு இதுதான் இந்திய தத்துவம் என்ற ஒரு தவறான அணுகுமுறை இருக்கிறது. எனது சிற்றறிவை பொறுத்தவரையில் இந்திய சிந்தனைகளில் தத்துவ மரபில் மூன்று நீரோட்டங்கள் காணப்படுகின்றன. வைதிகம் மிக மிக பிற்பட்டது. சிராமணர்கள் என்று சொல்லப்படுகின்ற லோகாயுதத்தை உருவாக்கியவர்கள், சாங்கியத்தை உருவாக்கியவர்கள், சமண பௌத்த தத்துவங்களை உருவாக்கியவர்கள், இவர்கள் வைதிகத்தை ஏற்றுக்கொள்ளாத வைதிகத்துக்கு புறம்பானவர்கள். ஆனால் ஆரியமயமான சமுதாயத்தில் பிராமணியத்தை எதிர்த்த சிந்தனையாளர்கள். ஆகவே அங்கேயே இரண்டு விதமான தத்துவ மோதல்கள் இருந்திருக்கின்றன. இவையன்றி ஆரியத்திற்கு முற்றும் வெளியில் உள்ள அதைவிட தொன்மையான திராவிடத்தில் தனக்கென ஒரு தத்துவ மரபு வளர்ந்துள்ளது. அந்த தத்துவ சிந்தனைகளைத்தான் திராவிட மொழிகளில் மூத்த மொழியான தமிழின் பண்டைய இலக்கியங்கள் காண முடிகின்றது. இதை எப்படி பார்க்க வேண்டும் என்றால், இந்தோ ஆரிய மொழி குடும்பம் என்று மேக்ஸ் முல்லராலும் மற்றவர்களாலும் பாராட்டப்படுகின்ற அந்த மொழி குடும்பங்களில் மிக பழைய இலக்கியம் என்று அவர்கள் வேதங்களை வரையறுக்கின்றார்கள். வேதங்கள் எழுதப்பட்டது கிபி 2ஆம் நூற்றாண்டுக்கு தொகுத்தது சாயனர் காலத்தில் தான். அதற்கு முற்பட்ட காலத்தில் இந்த இலக்கியம், இந்த வேத இலக்கியம் என்று கூறப்படுகின்ற இலக்கியம் அனைத்துமே ரிக்வேதம் போன்ற இலக்கியங்கள், செக்குலர் லிட்ரேச்சர் என்று சொல்லப்படுகின்ற மதசார்பற்ற இலக்கியங்களோ சமூக இலக்கியங்களோ அல்ல. அவை முழுக்க முழுக்க தோத்திர பாடல்களின் தொகுப்பு. நாம் அறிந்த மொழிகளில் சமய சார்பற்ற துவக்கமாக உள்ள இலக்கிய படைப்பு என்பது திராவிடத்தின் Tamil மரபில் தான் காண முடிகின்றது.
பாலி மொழியின் நூல்கள் பல அழிக்கப்பட்டு விட்டன. இருக்கின்ற நூல்களில் பௌத்த சமணம் அல்லது அர்த்தமகதை மொழியில் போனால் சமணத்தின் நூல்கள் கிடைக்கலாம். ஆனால் தொன்மையான திராவிடத்தின் ஆதி நூல்கள் என்று கூறப்படுபவை சமயத்தை மையப்படுத்தாத மனிதனை மையப்படுத்திய இலக்கியங்கள். இரண்டாவது, இந்த வேத பாக்கள் அனைத்தையுமே உருவாக்கியவர்கள் ஒருதலை சார்பானவர்கள். அவர்கள் தங்களது வாதங்களை அல்லது கூற்றுக்களை தெய்வத்தின் கூற்றுக்கள் என்று வலியுறுத்தினார்கள். அதை தொகுத்தவர்கள் ரிஷிகள் என்று போற்றப்பட்டார்கள். யாருமே பாமரர்கள் அல்ல. சங்க இலக்கியத்தினை பார்க்கின்ற பொழுது அதன் படைப்பாளர்கள் யாரும் ரிஷிகள் அல்ல, யாரும் தெய்வங்கள் அல்ல, அனைவரும் மனிதர்கள். சில மன்னர்கள் இருந்தாலும் கூட மக்கள் பிரிவில் பல தட்டுக்கள் இருந்து வருகின்றவர்கள். ஆகவே அது மக்கள் இலக்கியமாக இருக்கின்றது. அங்கே பார்க்கின்ற தத்துவத்தை மக்களை மையப்படுத்தும் தத்துவமாக பார்க்க வேண்டியுள்ளது. இந்த மரபை நாம் கவனித்துக் கொண்டால் வைதீகத்தை புறந்தள்ளி வைதீகத்தை மையப்படுத்தாத அதை எதிர்க்கின்ற மறுக்கின்ற கருத்துக்கள் திராவிட கருத்துக்கள் ஊறி இருக்கின்றன. அந்த வழியில் தான் பெரியாரின் தத்துவத்தை பார்க்க வேண்டியிருக்கிறது. இங்கே பக்தி மரபு என்று ஒன்று கூறப்படுகின்றது. நமது செம்மொழி மாநாட்டின் துவக்க நாள் என்று கூட இந்துவில் பார்த்தேன். பக்தி இல்லாவிட்டால் Tamil இலக்கியம் இல்லை என்று கூறினார்கள். தமிழின் மீட்டுருவாக்கம் பக்தியில் இருக்கிறது என்று கூறினார்கள். அதை பற்றி விரிவாக பேசுவதற்கு காலம் இல்லை, இந்த தலைப்பு பொருந்தாது. ஆனால் இந்த பக்தி இலக்கியம் எந்த தத்துவ கருத்துக்கள் சமய கருத்துக்கள் எல்லாம் வேதத்தை மறுத்தனவோ வைதிகத்தை மறுத்தனவோ அவற்றையெல்லாம் புறத்தத்துவம் புற சமயம் என்று ஒதுக்கிவிட்டிருக்கின்றன. பௌத்தத்தை சமணத்தை அவர்கள் பகைவர்களாக பார்க்கிறார்கள். அகச்சமயம் என்றோ அகத்தத்துவம் என்றோ அவற்றை உள்படுத்தவில்லை. விளைவு என்னவென்றால் அவ்வாறு தோன்ற பக்தி இலக்கியங்கள் வைதிகத்திற்கு ஆதரவான வலுப்படுத்தும் இயக்கங்களாக தான் மாறிவிட்டனவே தவிர, கோவில் என்ற நிறுவனத்தை வலுப்படுத்தும் இயக்கமாக மாறிவிட்டதே தவிர, சங்க இலக்கியத்தில் நாம் அந்தணர்களை பார்க்கின்றோம், பார்ப்பனர்களை பார்க்கின்றோம். ஆனால் கோயில் பூசர்களாக சங்க இலக்கியத்தில் யாரையும் பார்க்கவில்லை. பக்தி இலக்கியத்துக்கு பிறகுதான் நாம் அந்த காட்சியை காண்கின்றோம். யஜ்ஞம் செய்பவர்கள், கோவில்.